வரிகளை உயர்த்தலாம்.
அது தவறு, கூடாது. போரால் பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள்.
மன்னருக்கு வணக்கம்.
நல்ல செய்தி உண்டா?
உண்டு அரசே. கானாடு பற்றிய கவலை தீர்ந்தது அரசே.
நம் தூது வெற்றி பெற்று விட்டதா?
தூதுக்கு பாதி வெற்றி, மீதி வெற்றியை நமது எதிரியான இளங்குமணனே நமக்கு தந்துவிட்டார் அரசே. கடுமையான வரி விதிக்கிறாராம் இளங்குமணன். அதனால் எல்லையோர குடிகள் இடம்பெயர்ந்து நம் நாட்டில் தஞ்சமடைவது போலவே கானாட்டிலும் தஞ்சமடைகிறார்களாம். அவர்களுக்கு உணவளிக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதால் கானாடு அரசன் இளங்குமணன் மீது வெறுப்பில் இருக்கிறாராம்.
அப்போ போரில் நம்மோடு இணைந்து கொள்வாரா?
நான் யாருக்கும் துணை வர மாட்டேன், நடுநிலை வகிப்பேன் என்று கூறிவிட்டாராம்.
இருபுற தாக்குதலில் ஒரு புறம் தடுக்கப்பட்டு விட்டது. இதுவே மகிழ்ச்சிதான்.
குமணனுக்கு தூது அனுப்பியது ஏமாற்றம் அளித்து விட்டது. முடி துறந்தது துறந்ததுதான், இனி எனக்கு அரசியல் வேண்டாம் என கூறிவிட்டாராம்.
அவரது இரண்டு மந்திரிகளும் எங்கே இருக்கிறார்களாம்?
அறிந்து வர ஒற்றர்களை அனுப்பியிருக்கிறேன் அரசே.
போரின்றி அமைதியாக வாழ்ந்த நாடு வலிந்து திணிக்கப்படுகிறது. களம் காண்பதுதானே வீரனுக்கு அழகு.
வர வர உங்க பையன் குறும்பு அதிகமாயிட்டே போகுது.
குறும்பு தானே குழந்தைகளோட அணிகலன்.
நேத்து நீங்க எழுதி வச்ச ஏட்டையெல்லாம் கிழிக்கிறான், கடிக்கிறான்.
கிழிச்சா கிழிக்கட்டும் விடு. மழலை கையால் கிழிப்பட்டா ஏடுகள் மகிழ்ச்சி அடையும். களியில் கற்கண்டு கலந்தாயா? மிக மிக சுவையாக இருக்கிறது.
மணலில் தவழ்ந்து வந்த கையை களிப்பானைக்குள் விட்டு அலைந்து விட்டான் உங்கள் மகன். பசியாற வேறு உணவும் இல்லை.
மழலை கையால் அலைந்த களி அமிர்தத்தை விட சுவையா இருக்கு.
எனது கையால் ஆக்கிய உணவுக்கு ஈடில்லை என்று சொல்வீர்கள். இப்போது அந்த பாராட்டெல்லாம் மழலைக்கு சென்று விட்டது.
மேலிருந்து இனிமையாக கூவும் குயில், எதிரே கண்ணுக்கு குளிர்ச்சியாக வண்ண மயில் போல் நீ. வானவருக்கும் கிட்டாத அமிர்தம் போன்ற இந்த களி, மெல்ல வீசும் தென்றல்.